Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அன்பு நேயர்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். இந்த வாரமே பரபரப்பு பத்திக்கிச்சு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கூட மிகை கிடையாதுங்க. அமித் ஷா எடப்பாடி சந்திப்பு நிகழ்ந்ததுல இருந்து இன்றைக்கு விஜய் பொதுக்குழு கூட்டத்துல ஆவேசமாக பேசியது வரை தினந்தோறும் அரசியல் பட்டாசு சர வெடியா வெடிச்சுக்கிட்டே இருக்குங்க. முக்கியமா அமித் ஷா எடப்பாடி சந்திப்பு ஏன் நிகழ்ந்தது, யார் மூலமாக நிகழ்ந்தது, அங்கே பேசப்பட்டது என்ன, குறிப்பா அமித் ஷா சில ரிப்போர்ட்டுகளை சில ஃபைல்ஸுகள்லாம் எடுத்து போட்டாரு, அதுக்கப்புறம் தான் டோட்டலா தன்னுடைய நிலைப்பாடையே மாத்திட்டாரு எடப்பாடி அப்படின்னா தகவல்கள் வருது. அதே நேரத்துல எடப்பாடி சைட்ல இருந்தும் சில பல கண்டிஷன்ஸ் போட்டாங்க, சில டிமாண்டுகள்லாம் முன் வச்சாங்க அப்படின்னும் இங்கிருந்தும் தகவல்கள் வருதுங்க. ஸோ இவர்களுடைய ரூட் எதை நோக்கி, யாரை டார்கெட் பண்றாங்க? அதே நேரத்துல மோடிஜி உங்களுக்கு தமிழ்நாடுனா ஏங்க அலர்ஜி அப்படின்னு ரைமிங்ல அட்டாக் பண்ணியிருக்காரு விஜய். குறிப்பா டிவிகே வெர்சஸ் DMK இடையில தாங்க போரே அப்படின்னு அறிவிச்சிருக்காருங்க. அவருடைய இந்த அட்டாக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் கணக்குகள் என்ன? குறிப்பா ஸ்கெட்சே எடப்பாடிக்கு தாங்க போட்டாரு அப்படிங்கிறாங்க புது ட்விஸ்டாக. ஸோ எக்கச்சக்கமான பரபரப்புகள் இருக்கு. இந்த பின்னணிகள் தாங்க இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். அமித் ஷா மூவ், அலர்ட்டான விஜய், அட்டாக் DMK, ஆனா ஸ்கெட்ச் எடப்பாடிக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல போட்டிங்கிறது அது டிவிகே வெர்சஸ் DMK, தவெகவுக்கும் திமுகவுக்கு இடையில தான் அப்படின்னு அடிச்சு பேசியிருக்காரு, ஆவேசமா பேசியிருக்காரு தவெகவுடைய தலைவரான திரு விஜய். தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுக்குழு கூட்டம் திருவான்மியூர்ல சென்னையில இன்றைக்கு மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி அரங்கேறதுங்க. வெள்ளிக்கிழமை அரசியல் வெடியா வெடிச்சிட்டாருங்க எங்களுடைய தலைவர் அப்படின்னு உற்சாகத்தோடு திரும்பியிருக்காங்க தவெகவினர். பலரும் வழக்கம் போல விஜய் அவரை வாழ்த்தி பேசினாங்க. ஃபைனலா விஜய் அவரு தன்னுடைய உரையை தொடங்கினாரு. கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நிமிட உரைங்க. அதுல எடுத்த உடனே வழக்கம் போல DMK அட்டாக் கடுமையா இருந்தது. மன்னராட்சி முறை அப்படின்னு அதுல கூடுதலாக சர்க்காசம் டோன் அதிகமாகவே இருந்தது. ஒரு நையாண்டி மொழி, அதாவது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் அப்படின்னு பதவி ஏற்றுக்கொண்டார் இல்லையா முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், அதை அப்படியே நையாண்டி செய்வது போல மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அவர்களே அப்படிங்கிறத அடிக்கடி போட்டு உங்களுடைய ஆட்சி மன்னராட்சி முறை போல இருக்கு. ஏற்கனவே அவர்களே வச்சு ஒரு விவாதம்லாம் ஓடினது இல்லையா? ஸோ அந்த அவர்களே அவர்களேங்கிறத அழுத்தி அழுத்தி பேசியிருந்தாரு விஜய். மன்னராட்சி முறை இருக்கு, குடும்ப அரசியல் இருக்கு, ஊழல் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது அவருடைய அட்டாக்குடைய சாராம்சமா இருந்ததுங்க. சென்ட்ரல் ஆளுகின்ற ஆட்சியை பாசிசம்னு சொல்றீங்க, அதே போலதான் இங்கேயும் பாசிச ஆட்சியை நீங்க நடத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதா விஜயுடைய அந்த அட்டாக்குடைய எசன்ஸுங்க. அதற்கடுத்து பேசுனது தான் ஹைலைட்டேங்க.
ஏதோ நான் வந்து பயப்படுறேன், பேர் சொல்றதுக்கு பயப்படுறேன் அப்படின்லாம் தெரிவிக்கிறாங்க. எங்களையோ யார்லையோ அப்படின்னு கேட்குற மாதிரி எனக்கு எந்த பயமும் இல்லை மாண்புமிகு மோடிஜி அவர்களே அப்படின்னு நேரடியாகவே பாஜக அட்டாக் அரசியல தீவிரமாக முன் வச்சாரு விஜய். அதுல தான் ஜிஎஸ்டி உள்ளிட்ட பல்வேறு வரிகளையும் தமிழ்நாட்டில இருந்து பெற்றுக்கொள்கிறீர்கள், ஆனா தமிழ்நாட்டுக்கு வேண்டிய தேவையான நிதியை நீங்க கொடுக்க மறுக்கிறீங்க அப்படின்னு அட்டாக் செஞ்சு பேசினாரு. அதாவது தமிழ்நாடு என்றாலே மோடிஜிக்கு ஏன் அலர்ஜி அப்படின்னு ரைமிங் குறையாம அட்டாக்க செஞ்சபடியே இருந்தாரு விஜய். அட்லாஸ்ட் தமிழ்நாட்டை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க மோடிஜி, ஏன்னா பல பேருக்கு தண்ணி காட்டிய மாநிலம் அப்படின்னு நையாண்டி மொழி குறையாம அட்டாக் செஞ்சாரு விஜய். இதுதான் பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இதற்கு முன்பெல்லாம் ஓரிரு வரியில மேலோட்டமாக பாஜக மீதான விமர்சனம் இருக்கும். ஆனா இந்த முறை தான் ஓப்பனாகவே அதிக அளவில் பாஜக அட்டாக் ஸ்பீச்சை முன் வச்சிருக்காரு விஜய். அது மட்டும் இல்லாம போட்டிங்கிறது TVK வெர்சஸ் DMK இடையில தான் அப்படின்னு பேசியிருக்காரு. லாவகமாக இந்த இடத்துல ஏடிஎம்கேவை சீன்ல இருந்தே தூக்கியிருக்காரு விஜய். இதுதாங்க சொல்ல வரக்கூடிய செய்தியே அப்படிங்கிறாங்க அவங்க கட்சியில இருக்கக்கூடிய டாப் லெவல் சில லீடர்ஸ். என்னன்னா, இங்க மாநில தேர்தல் நடக்க இருப்பதால ஓராண்டுல திமுக அட்டாக் அரசியல தீவிரமாக முன் வச்சிட்டு இருந்தாங்க. அந்த எதிர்ப்புல வலிமையான கட்சிகளும் எதிர்கட்சிகளும் கூட்டணியில சேருவாங்க அப்படிங்கிறது, அதை ஒட்டி தான் அதிகார பகிர்வு அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. முக்கியமாக அதிமுகவோடும் சில பேச்சுவார்த்தைகள் திரைமறைவுல சீக்கிரெட்டாகவும் நடந்தது. அதிமுக தரப்பு TVK தரப்புல பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னும் ஒரு தகவல்கள் இருக்குங்க. ஷீட் ஷேரிங் சம்பந்தமாக பல விஷயங்களும். ஆனா பெரிதாக TVK ஆர்வம் காட்டல. ஆனாலும் அப்படியே ஹோல்டில் வச்சுக்கிட்டாங்க, கவனிச்சிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல தான் ஒரு ட்விஸ்ட், பாஜக அதிமுக மீண்டும் நெருங்குகிறது, ஏறக்குறைய கூட்டணி உறுதியான மாதிரி தான். இது டிவிகேவை கூடுதலாக விழிப்படைய செய்திருக்கு. அப்ப வெறும் DMK அட்டாக் மட்டும் செய்தபடி இருந்தா வாக்குகள் சேராது. இந்த பக்கம் பாஜக அட்டாக் அரசியலையும் தீவிரமாக முன் வச்சாதான் இரண்டு எதிர்ப்பு வாக்குகளும் இங்க தவெக பக்கம் வரும் அப்படிங்கிறது அவங்களுடைய கணக்கா மாறினதுங்க. மேலும் தவெகவை பொறுத்த வரைக்கும் இது முதல் தேர்தல் தான். இதுல இருக்கிற இந்த கேமை புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தருடைய நெருக்கடியை புரிஞ்சுக்கிட்டு அதிக அளவில் தவெகவை அரியணையில் ஏற்ற அந்த லாபம் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய திட்டம். ஆனா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஆட்சி மாற்றம் அடைஞ்சே தீரணும், இல்லைன்னா அதற்கான எதிர்காலம் ரொம்பவே கேள்விக்குறி. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அதிமுக இறங்கி வருவாங்க அப்படின்னு ஒரு கணக்கு தவெக பக்கம் இருந்தது. ஆனா அப்படியே கேம் மாறி அதிமுக பாஜக பக்கம் நெருங்கவும் இந்த இடத்துல சுதாரிக்க தொடங்கிவிட்டது தவெக. ஸோ இறங்கி ஓப்பனா பாஜக DMK அட்டாக்கை செய்வோம் அப்படின்னு தான் இந்த உரையை முன் வச்சிருக்காங்க. இதற்கு நல்ல வரவேற்பும் கிடைச்சிருக்கு.
மேலும் அதிமுகவை எங்கேயும் டார்கெட் பண்ணல. அதே நேரத்துல பாஜகவை அடிப்பதன் மூலமாகவே அது மறைமுகமாக அதிமுகவையும் அடிச்சது போல ஆகும். அதிமுகவுடைய பெரும்பாலான வாக்காளர்களும் விஜய் மீதான அபிமானத்தோடு இருக்காங்க. அந்த அபிமானத்துல சேதாரம் ஏற்படுத்தாமலும் ஒரு ஒரு ஆட்டத்தையும் இங்க ஆடுறாங்க. அதாவது உங்களுடைய தலைமை சரியில்லை, நாங்க அட்டாக் பண்றோம். அதே நேரத்துல திமுக எதிர்ப்பு என்கிற உங்களுடைய உணர்வை நாங்க தான் கூடுதலாக பிரதிபலிக்கிறோம் அப்படின்னு ஒரு கணக்கு இதுல இருக்குங்க. அதனால தான் ஏடிஎம்கே அட்டாக்கை முன்வைக்கல. அதே நேரத்துல போட்டிங்கிறது தவெகவுக்கும் திமுகவுக்கு இடையில தான் அப்படின்னு சொல்வதன் மூலமாக எடப்பாடிக்கும் ஒரு செக் வச்சிருக்காரு. நீங்க சீன்லயே இல்லை, நாங்க தான் லீட் பொசிஷன்ல போக போறோம் அப்படின்னும் இந்த ஆட்டத்தை முன்னகர்த்த திட்டமிட்டு இருக்கிறார் விஜய் அப்படிங்கிறாங்க தவெகவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான லீடர்ஸ். இவை எல்லாவற்றையுமே தான் அப்படியே புன்னகையோடு கவனிச்சிட்டு இருக்காங்க உள்துறை அமைச்சரான திரு அமித் ஷா அவர்களுடைய டீம்ங்கிறாங்க. ஏன் அதாவது குஷி படத்துல எப்படி கிளைமாக்ஸை ஃபர்ஸ்டே சொல்லிட்டு அதுக்கப்புறம் எப்படி அந்த கிளைமாக்ஸ் அடையிறோம் அப்படின்னு அந்த ஸ்க்ரீன் பிளே போகும் இல்லையா? ஸோ நம்முடைய இந்த ஷோவில் ஃபர்ஸ்ட்லேயே விரிவாக அந்த கிளைமாக்ஸை சொல்லிடுறோம். கடைசீட்டில் அந்த ஸ்க்ரீன் பிளேவை ஒரு லைனில் பார்க்கலாங்க. இப்போ அடுத்த செக்மெண்ட் போவோம். டெல்லிக்கு பறந்த ஷாக் ரிப்போர்ட், ஆட்டத்தையே மாற்றிய அமித் ஷா. இன்னையிலிருந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடிங்க, அதான் மார்ச் இருபத்தி அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை உள்துறை அமைச்சரான திரு அமித் ஷாவை எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான திரு எடப்பாடி க பழனிசாமி தன்னுடைய டீமோடு போய் சந்திச்சதுதான் சுமார் ஒரு ஐம்பது நிமிட சந்திப்பு. இதுதான் மிகப்பெரிய அளவில் அரசியல் டாக்காகவும் மாறினது. வெளியில வந்து இல்லைங்க, கூட்டணி வேறு, கொள்கைங்கிறது வேறு, சூழ்நிலைக்கு ஏற்ப கூட்டணி முடிவு செய்யப்படும், தமிழ்நாட்டுடைய உரிமை சார்ந்து இருமொழி கொள்கை தான் நம்முடைய நிலைப்பாடு அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் வலியுறுத்த தான் பேச தான் நாங்கள் போயிருந்தோம் அப்படின்லாம் எடப்பாடி அவரு பேசியிருந்தாரு. அதே நீங்க டெல்லி ரீச் ஆன உடனே ஏடிஎம்கே ஆபீஸை பார்க்கறதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு மழுப்பலா பேசுனீங்களே, இதுக்கு தான் ஓப்பனாவே பேசிட்டு போயிருந்திருக்கலாமே அப்படின்னு கேள்வியும் வருது. ரைட்டு விடுங்க, ஏதோ சமாளிச்சிருக்காங்க. இந்த சந்திப்பு நிகழ்ந்த உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மலரும், அப்ப மது வெள்ளமும் ஊழல் புயலும் முடிவுக்கு வந்துவிடும் அப்படின்னு அமித் ஷா ஒரு ட்வீட்டை போடுறாருங்க. அப்புறம் என்ன, ஏறக்குறைய கூட்டணி முடிவாயிடுச்சு, அதுக்காகத்தான் இந்த மீட் அப்படின்னும் தெரிய வந்துருச்சுங்க. சரி, இந்த சந்திப்புக்கான காரணம் தெரிஞ்சிருச்சு. எதற்காக இந்த சந்திப்பு கேள்வி வருது இல்லையா? அதாவது உள்துறை அமைச்சரான திரு அமித் ஷா அவரு ஆல் இந்தியா லெவல்ல பாஜகவுக்கான இந்த வியூகங்களை வகுத்துட்டு இருந்தாலும் குறிப்பாக தென்னிந்தியாவை கூடுதல் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு இங்க சவுத் இந்தியாவில். மிக முக்கியமாக கர்நாடக தேர்தல் முடிஞ்ச நேரத்துல அங்க வேலை பார்த்த ஒரு தனியார் நிறுவனம், ஆந்திராவை மையமிடுகின்ற ஒரு நிறுவனம், அவங்க தென்னிந்தியா முழுக்க எப்படி இருக்கு பாஜகவுக்கான ஆதரவு அப்படின்னு ஒரு நீண்ட நெடிய சர்வே எடுத்திருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு பிரத்யேகமாக நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை அப்படின்னு தனியாக சர்வேவும் எடுத்திருக்காங்க. அந்த சீக்ரெட் ரிப்போர்ட் தான் அமித் ஷா அவருக்கு ஷாக் கொடுத்திருக்கு, இல்ல இல்ல ஒரு புதிய பார்வையும் கொடுத்திருக்கு அப்படிங்கிறாங்க பாஜகவினர். என்னன்னா, தமிழ்நாட்டில் அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியா தேர்தலை சந்தித்தா அது ஆளும் திமுகவுக்கு தான் சாதகமா மாறும். அதே நேரத்துல ரெண்டு பேரும் கூட்டணி அமைத்தால் வலுவாக மேற்கு மண்டலத்திலும் தென் மண்டலத்திலும் கணிசமான எம்எல்ஏ தொகுதிகளை கைப்பற்ற முடியும் அப்படின்னு அந்த சர்வே ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் களத்துல போய் நிறைய ஆய்வுகள் செஞ்சிருக்காங்க. அதுல தான் தனித்தனியா களமாடினாதான் பாஜக எதிர்ப்பு திமுகவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதுவே பாஜக அதிமுக சேர்ந்து களமாடினால் திமுகவுடைய பாஜகவுடைய எதிர்ப்புங்கிறது பெருசா ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா அதை விட திமுக ஆட்சியின் மீது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்கிற இந்த மக்களுடைய எதிர்ப்பு ஆட்டோமேட்டிக்கா இங்க ஒருங்கிணைந்த வலிமையான கூட்டணி பக்கம் சேரும். ஏன்னா சென்ட்ரல்ல பாஜக ஆட்சியில் இருக்கு. இந்த முக்கியமான பாயிண்ட்ஸை எடுத்து கொடுத்திருந்தாங்க. இதுல இன்னொன்னு ஒன்றையும் குறிப்பிட்டிருந்தாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள்லயே பார்த்தோம்னா அதிமுக சுமார் twenty two point six percent வாக்குகளை பெற்றிருக்கு. பாஜக சுமார் நைன்டீன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் வாக்குகளை பெற்றிருக்கு. ஏறக்குறைய forty two forty three percent வந்துருதுங்க. அதே நேரத்தில் DMK பார்த்தோம்னா ஒரு ஃபார்ட்டி செவன் பர்சன்ட் வாக்குகளை பெற்றிருக்கு. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று போல பாமகவும் சேர்ந்து கொண்டால், ஏனைய கட்சிகளும் சேர்ந்து கொண்டால் அப்ப பார்த்தோம்னா ஈஸியா அந்த ஃபார்ட்டி செவன் பர்சன்ட் அப்படிங்கிறத வீழ்த்தி விட முடியும், ஈஸியா ஃபிஃப்டி பர்சன்ட்டை கடந்து விட முடியும் அப்படின்னு அந்த அரித்மெட்டிக் கணக்கை போட்டு காட்டியிருக்காங்க. மிக முக்கியமாக அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து பயணிச்சிருந்தா போன தேர்தலிலேயே கிட்டத்தட்ட ஒரு பத்துல இருந்து பதினோரு தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்க முடியும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பாஜக அதிமுக கூட்டணியோடு பயணித்தால் ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டில் நிச்சயம் என்பதுதான் அந்த ரிப்போர்ட்டுடைய எசன்ஸுங்க. அதுக்கப்புறம் தான் காட்சிகள் மாறியது. எடப்பாடியின் நான்கு டிமாண்ட் கண்ணசைத்த amit shah. Amit Shah எடப்பாடி மீட் ஐம்பது நிமிட ரகசியம். உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இந்த மீட்டுக்கு ஓகே சொன்னதுக்கு அந்த ரிப்போர்ட்டு ஒரு காரணமா இருக்குன்னா, எந்த காலத்திலும் பாஜகவுடன் நோ கூட்டணி அப்படின்னு அடிச்சு பேசிட்டு இருந்தாரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி. இப்ப கூட்டணி இப்படியான சிக்னல்ஸ் எல்லாம் நடந்திருக்கு, காட்சி மாறி இருக்கு, என்ன காரணம்? அவங்களுக்கும் ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? விசாரிச்சா ஒரு நான்கு முக்கியமான காரணங்களை அடுக்கிறாங்க. ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்ல வேண்டும் என்றால் DMK கூட்டணி வீக்கா இருக்கணும். ஆனா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் DMK கூட்டணியில உறுதியா இருக்காங்க, எந்த பிளவும் வரல. இரண்டாவது, வலிமையான கூட்டணியை அதிமுக அமைக்கணும். அதற்கு தான் DMK கூட்டணியை எதிர்பார்த்து வலை வீசுகின்ற சில வேலைகளை செஞ்சாங்க. ஆனா அங்கிருந்து எந்த விதமான உடைவும் வரல. உறுதியா DMK கூட்டணியிலேயே அவங்க இருக்காங்க. மூன்றாவது, ஒரு வலிமையான கூட்டணி அமைக்கணும் அப்படின்னா புதிதாக அரசியல் களத்துக்கு வந்திருக்கக்கூடிய திரு விஜய் தவெக அவங்க பக்கமும் சில விஷயங்கள் பேசியிருந்தாங்க. ஆனா பெருசா எந்த டீலும் ஓகே ஆகல. இப்ப லேட்டஸ்டாக தவெகவும் தனித்து அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னா அவங்களும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ எல்லா பக்கமும் அணை கட்டிட்டாங்க. தனித்து வெற்றி பெறுவது அப்படிங்கிறது சாத்தியம் குறைவு. இவை எல்லாம் கடந்து முக்கியமாக உட்கட்சியிலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகள், குறிப்பா மூத்த முன்னாள் அமைச்சரான திரு sengottaiyan லேட்டஸ்டா அவர் ஆடிய ஆட்டம் அதிமுகவை ரொம்பவே அசைச்சு பார்த்துருச்சுங்க. இப்ப கூட ஒரு ஊடக விழாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து பேசினார் இல்லையா? ஸோ அவர் மூலமாகவும் அதிமுகவில் இன்னொரு ஒரு அதிர்வு ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே கவனமா இருந்தாங்க அதிமுகவுடைய தலைமை. இந்த இடத்துல தான் இவை எல்லாவற்றையுமே சுட்டி காட்டி பேசினாங்க மேற்கு மண்டலத்தை சார்ந்த முன்னாள் அமைச்சர்களான திரு எஸ் பி வேலுமணி, திரு தங்கமணி உள்ளிட்ட டீம்ங்க. ஸோ பாஜகவோடு கூட்டணி போறதுல தப்பு ஒன்றும் இல்லை. ஏன் திமுக பாஜக எதிர்ப்பு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க, ஆனா அவங்களே பாஜகவோட கூட்டணிலாம் அமைச்சிருக்காங்க இல்லையா? ஸோ கூட்டணி என்பது வேறு அப்படிங்கிறத பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சில மாஜிக்களுக்கு தலைக்கு மேல இருக்கக்கூடிய வழக்குகள், அந்த ஃபைல்ஸு ஏற்கனவே amit shah அவருடைய டேபிள்லையும் இருக்கு. அதை வைத்தும் அவங்க நெருக்கடிகள் கொடுத்தா, டெல்லி நெருக்கடி கொடுத்தா அதை சமாளிக்கிறதுலயே நேரம் போயிடும். டெல்லியை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் இல்லைனாலும் அடுத்த தேர்தலில் அவங்க வலிமையாக்கிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. கட்சி வளர்ச்சிங்கிறது தான் முக்கியமாக பார்க்குறாங்க. ஆனால் நம்ம பொறுத்த வரைக்கும் ஆட்சி அவசியம். இப்போ மிஸ் பண்ணிட்டா பிரச்சனை. டெல்லி முதலமைச்சர்களே கைது செய்யறாங்க, வழக்கு வளையத்துக்குள்ளாரையே சுழல விடுறாங்க. ஸோ எந்த நிலையிலையும் எந்த அஸ்திரங்களையும் ஏவலாம் அப்படின்னு பல விஷயங்களும் அலசப்பட்டதுங்க. முக்கியமா அதிமுக பாஜக இடையிலான பிரச்சனைன்னு பார்த்தா பெருசா எதுவுமே இல்லை. இங்க இருக்கக்கூடிய மாநில தலைவரான திரு annamalai அவரு பேரறிஞர் அண்ணா அவர்கள் தொடங்கி செல்வி ஜெய jayalalithaa அவர்கள் வரை பலரையுமே ரொம்ப மோசமா அட்டாக் செஞ்சு அவரு பேசியிருந்தாரு. அதை டெல்லி தலைமை கண்டிக்கணும்னு எதிர்பார்த்தாங்க. அதற்காக ஒரு குழுவே போய் amit shah அவர்களை சந்திச்சு முறையிட்டாங்க. ஆனா பக்கத்திலேயே annamalai அவரை வச்சுக்கிட்டு amit shah அவரும் பேசினதை அதிமுக ரொம்ப சீண்டி பார்த்தந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன, இதுக்கு மேலேயும் கூட்டணியில தொடர்ந்தா தப்பாயிடும், பேஸ்மெண்ட்லயே அவங்க கை வைக்கிறாங்களே அப்படின்னு தான் கூட்டணியை விட்டு விலகுறோம். ஸோ இப்போ annamalai அவரையும் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க, ஸோ நம்ம நெருங்கலாமே அப்படின்னு பேசப்பட அதுக்கப்புறம் தான் இந்த சந்திப்புக்கான அந்த சூழல் அமைஞ்சதுங்க அப்படிங்கிறாங்க அதிமுகவில் இருக்கக்கூடிய சில சீனியர்கள். அதே நேரத்தில் இந்த சந்திப்பு ஏற்பாடு பண்ணது இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு சேனல் கிடையாதுங்க. ஆந்திராவில் தெலுங்கானாவில் கோலோச்சுகின்ற தொழிலதிபர், அப்புறம் ஒடிசாவிலையும் கோலோச்சுகின்ற முக்கியமான தொழிலதிபர், குறிப்பா திரு pawan kalyan அவங்க டீமுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய தொழிலதிபர். அந்த ரூட் மூலமாகத்தான் பேசி amit shah அவர்கிட்டயும் அப்பாயின்மெண்ட் வாங்கினாங்க. இங்க தமிழ்நாடு சேனல் மூலமாக போனா ஸ்மெல் பண்ணி இந்த டீலை வந்து கெடுத்துடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா படு ரகசியமாக இந்த விஷயங்கள் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. செய்திகள் வந்திருக்கு. இது அதிமுக சோர்சஸ் கிட்ட கேட்குறப்ப, ஆமாங்க, மாஜி அமைச்சர் திரு எஸ்பி வேலுமணி அவங்க டீமுக்கு கூட தெரியாத அளவுக்கு தான் டக்குன்னு இந்த முடிவு எடுத்தாங்க அப்படிங்கிறாங்க அதே அதே சோர்சஸ். ஓகே, இந்த சந்திப்பு நிகழ்ந்தது. அங்க பேசப்பட்டது அப்படின்னா கூட்டணி இது சம்பந்தமான விஷயங்கள் முக்கியமா அலசப்பட்டது. அதுல எடப்பாடி அவர்களுடைய தரப்பை பொறுத்த வரைக்கும் திரு annamalai அவருடைய மாற்றம் இருக்கணும். இங்க குறிப்பா கூட்டணி சம்பந்தமாக பேசுவது உள்ளிட்ட எதிலும் அவருடைய ரோல் பெருசா இருக்கக்கூடாது, தலைமை மாற்றணும் அப்படிங்கிறதான் சுத்தி வளைச்சு பேசியிருக்காங்க. இரண்டு, எந்த காலத்திலும் முன்னாள் முதலமைச்சர்களான திரு OPS, அப்புறம் திருமதி v k sasikala, Thiru ttv dhinakaran இப்படி யாரையும் இங்க சேர்ந்து பயணிக்க முடியாது, சேர்த்துக்க முடியாது. மூன்றாவது, அதிமுக தலைமையில தான் இந்த கூட்டணியே இருக்கணும் அப்படிங்கிறது. நான்காவது, அதாவது இந்த மூன்றாவதுலேயே கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத ஏத்துக்க முடியாது அப்படின்னு ஒரு இக்கு வச்சிருக்காங்க. சரி, நான்காவதுன்னா திமுகவுடைய ஊழல் ஃபைல்ஸு. ஏற்கனவே பல ஃபைல்ஸுகள் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் திமுக மீது குறிப்பா ஆட்சி மேலிடம் இருக்காங்க இல்லையா, புரிஞ்சிருப்பீங்க, அவர்கள் மீது எந்த விதமான ஆக்ஷன்களும் இல்லையே. அங்க டெல்லியிலெல்லாம் முதலமைச்சர் மீதே கை வச்சாங்க, இங்க அந்த மாதிரி இல்லையே. ஆனா ஃபைல்ஸு டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பக்காவா இருக்கு, நாங்களுமே இந்த முறைகேடு ஃபைல்ஸ் எல்லாவற்றையும் டெல்லிக்கு கொடுத்துருந்துருக்கோமே. அப்ப திமுகவை அட்டாக் பண்ணாம பாஜக ஆட்சி இருக்கா, என்ன ஓடிட்டு இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு தங்களுடைய ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தியிருக்காங்க எடப்பாடி அவர்களுடைய டீம். அதாவது ஓப்பனா DMK வோடு உறவோடு தான் இருக்கா பாஜக அப்படிங்கிறதான் கேள்வி. இவை எல்லாவற்றையுமே கூர்ந்து கவனிச்சுக்கிட்டாரு amit shah. DMK மீதான அந்த முறைகேடுகள் சம்பந்தமான ஆக்ஷன்ஸ் எடுத்துட்டு தான் இருக்கும். போக போக பாருங்க, நீங்க நினைத்தது நடக்கும். இனி பாஜகவும் அதிமுகவும் இணைந்து திமுகவுடைய ஊழல்களை மக்கள்கிட்ட அம்பலப்படுத்துவோம் அப்படின்னு amit shah அவரு பேசியிருக்காரு. அதாவது எடப்பாடி இந்த டிமாண்டுகளை முன் வச்சப்ப புன்னகையோடு கண் அசைத்து எல்லாவற்றையும் ரிசீவ் பண்ணிக்கிட்டாரு amit shah. அந்த கண் அசைவு அக்செப்ட் பண்ணிக்கிட்ட மாதிரி தாங்க அப்படின்னு இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க கமலாலயத்தில் இருக்கக்கூடிய சில சீனியர்கள். annamalaiக்கு அட்வைஸ் செய்த டெல்லி திரு amit shah வை திரு எடப்பாடி டெல்லியில சந்தித்து விட்டு திரும்பி அந்த செய்தி வைரல் ஆகிட்டு இருந்த அதே நேரத்துல அவசர அவசரமாக இவர் வந்த பிறகு இங்கிருந்து தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு annamalai டெல்லிக்கு பறந்திருக்காரு. அங்க உள்துறை அமைச்சர் மற்றும் முக்கியமானவர்களை சந்திச்சிருக்காரு.
குறிப்பா முக்கிய அமைச்சர்கள் பங்கேற்ற ஒரு நிகழ்ச்சியிலையும் annamalai பங்கேற்றிருக்காரு. சிரித்தபடி போஸ்ட் கொடுக்குற அந்த படம்லாம் வந்திருக்கு. அதே நேரத்துல உள்ளுக்குள்ளார சில அட்வைஸ்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் தகவல்கள் வட்டமடிக்குதுங்க. மிக முக்கியமாக annamalai அவர்களுடைய டீமை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய கட்சியை வளர்க்கணும், தனித்த பெரும்பான்மை செல்வாக்க உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மோட்டோவா இருக்கு, எய்மா இருக்கு. அதை ஒட்டி தான் வேலைகள் பார்த்தாங்க. போன தேர்தலில் தோல்வி அடைந்தாலும் கூட கணிசமான, அதாவது வாக்கு வங்கி உயர்ந்திருக்கு. இதே மூச்சோடு பயணித்தா நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தாக்கம் செலுத்த முடியும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வாதமா இருக்கு. இதுல தமிழ்நாட்டில் பாஜக செல்வாக்கை வளர்த்தியதுல அண்ணாமலையுடைய பங்கு அதிகமா இருக்கு அப்படின்னு ப்ரூஃப் பண்ண மாதிரி இருக்கும். அது எதிர்கால அரசியலுக்கும் உபயோகமா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு உள்கணக்கா இருந்துகிட்டு இருக்கு. அண்ணாமலையால இங்க வளர்ந்திருக்கு அப்படின்னு. அதே நேரத்துல டெல்லியை பொறுத்த வரைக்கும் கட்சி வளர்ச்சி என்பது முக்கியம், அதை விட கட்சிக்கான வெற்றிங்கிறது ரொம்பவே முக்கியம். சட்டமன்றத்தில் பாஜகவுடைய பிரதிநிதிகள் எம்எல்ஏக்களாக அங்க போறப்ப அவர்களுடைய பலம் உயரும், சட்டமன்றத்துல பாஜகவுடைய குரல் ஓங்கி ஒலிக்கும். அதன் மூலமாக இங்க பொதுமக்கள் கிட்டையும் பாஜகவுக்கான வளர்ச்சி இருக்கும், கட்சியும் ஆட்டோமேட்டிக்கா வளர்ச்சியை சந்திக்கும். பவருக்கு வந்துட்டாலே கட்சியை வளர்க்கிறது ரொம்ப ஈஸி, பவருக்கு தனியா வந்துட முடியாது. அப்ப அதிமுகவுடைய துணை அவசியம். ஸோ அதிமுகவோடு அனுசரிச்சு போங்க அப்படின்னும் அட்வைஸுகள் பறந்திருக்கு. ஏற்கனவே அதிமுகவை அட்டாக் பண்றதில்ல. குறிப்பா லண்டன்ல இருந்து திரும்பிய உடனே அதிமுகவுடைய வாய்ஸ்லயே திமுக தான் அனைவருக்கும் எதிரி அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு annamalai. அவை எல்லாவற்றையும் சுட்டி காட்டியிருக்காங்க, ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க டெல்லி டீம். மேற்கொண்டு என்ன சொல்றோமோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பறந்துருக்கு அப்படின்னு முதற்கட்டமாக தகவல்களை தட்டி விடுறாங்க கமலாலய சோர்சஸ். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. தவெக டைரக்டாக பாஜகவை அட்டாக் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? TVK வெர்சஸ் DMK தான் போட்டி அப்படின்னு விஜய் அவரும் தெரிவிச்சிருக்காரு இல்லையா? இவை எல்லாவற்றையுமே ஒரு வகையில் பாசிட்டிவாக பார்க்குறாங்க உள்துறை அமைச்சர் amit shah அவங்களுடைய டீம். ஏன்னா பாஜக அட்டாக் மூலமாக திமுக பக்கம் போகின்ற அந்த வாக்குகள், எதிர்ப்பு வாக்குகள் இப்ப அப்படியே ஸ்பிளிட் ஆகி தவெக பக்கமும் போகும். இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக வலிமையான கூட்டணி மூலமாக திமுகவை அம்பலப்படுத்தி அந்த எதிர்ப்பு வாக்குகள் எல்லாவற்றையுமே முழுமையாக இந்த கூட்டணி பக்கமும் கொண்டு வர முடியும். ஸோ வெற்றிக்கு தூரம் இல்லை அப்படிங்கிறது தான் amit shah அவர்களுடைய கணக்கா இருக்குங்க. அதனால தான் சமகாலத்தில் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற அத்தனை காட்சிகளையும் புன்னகையோடு கவனிச்சிட்டு இருக்காரு அவருங்கிறாங்க கமலாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர்கள். உண்மையான புன்னகை எப்ப சொல்லட்டுங்களா தவழும், மக்களுக்கு உண்மையாக பணியாற்றும் போதுதான். இது amit shah அவங்களுடைய டீமுக்கான மெசேஜ் மட்டும் கிடையாது, களத்துல போட்டி போடுகின்ற அத்தனை கட்சிகளுக்குமான மெசேஜும் கூட. உண்மையான உழைப்பை மக்கள் வீணாக்க மாட்டார்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.